Stories, right? That's what your entire purpose is about. Why do you w- collaborate with other people, and what is your purpose when you want to say those people's stories? You're basically helping them say those stories, right?
எனக்கு வந்து ஸ்டோரிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எனக்கு சி- என்- எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஸ்டோரிஸ் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு ந- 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 நல்லா ஞாபகம் இருக்குது. சின்ன குழந்தையா இருக்கும்போது எனக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அம்மா அவங்கெல்லாம் கதை சொல்லுவாங்க. அந்த கதையெல்லாம் எனக்கு இன்னுமே இன்னுமே ஞாபகம் இருக்குது. So I generally have like one sort of love for stories. So நான் வந்து ஆர்டிஸ்ட்ஸை மீட் பண்ணி அவங்க கூட பேசும்போது எல்லார் லைஃப் லைஃப்லேயுமே ஒரு ஸ்டோரி இருக்கும். உங்கள் லைஃப்பில் இருக்கும், எல்லார் லைஃப்லேயுமே ஒரு ஸ்டோரி இருக்கும். ஸோ எல்லா ஸ்டோரியுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஆனால் சில ஸ்டோரிஸ் வந்து நம்மளை அப்படியே கேப்சர் பண்ணும். பா, இது வந்து எவ்வளோ ஒரு யுனிக்கான ஒரு ஸ்டோரி, இதை வந்து அஹ், இந்த ஸ்டோரி வந்து நம்ம எங்கேயுமே கேட்க மாட்டோம்.
ம்.
அதாவது படத்தில் கேட்க மாட்டோம், இல்லை பாட்டில் வராது.